பூமாரிக்கு ஃபோன் போட்டு பேசுவோமா? வேணாமா, பேசுவோமே. நிச்சயதார்த்தம் வேற நின்று போச்சு. ஒரு வாரத்தை பூமாரி கிட்ட பேசிட்டு நாளைக்கு பொண்ணு கேட்டு போக வேண்டியதுதான். பூமாரி முன்ன வந்து என்ன சொன்னா, உங்க அத்தை பையனை கட்டிக்கிறதால சொல்லியிருந்தா, இப்பதான் அது இல்லைன்னு ஆகி போச்சுல. இப்ப எப்படியும் நமக்கு சம்மதம் கொடுப்பான்னு நினைக்கிறேன். சரி போனை போடுவோம். என்னப்பா என்ன பூமாரி போனை எடுக்க மாட்டாளே? எப்பயும் ஃபோன் போட்டோன்னே எடுத்துருவா. இப்ப என்ன ஃபுல் ரிங்கு போயிடுச்சு, இன்னும் எடுக்கவே இல்லை பூமாரி. திரும்ப ஒரு தடவை போடுவோமா? சரி வேணாம், ஏதோ வேலையா இருக்கு போல பூமாரி, அப்புறமா போடுவோம். யாரோ ஃபோன் போட்டாங்க, ஃபோன் வந்த மாதிரி சத்தம் கேட்டதேன்னு அங்கிருந்து வர அதுக்குள்ள நின்று போச்சு. யாரா போட்டாங்களா? யார் போட்டாங்கன்னு தெரியலையே. ஓ, சூர்யா சார் ஃபோன் பண்ணிருக்காரு. என்ன உங்க அம்மா தான் நேற்று பேசுனாங்க, அதுக்குள்ள நான் திரும்ப இவர் ஃபோன் பண்றாரு. சரி என்ன விஷயம் கேட்போம். திரும்ப பூமாரி ஃபோன் பண்றாளே. சரி சரி அட்டன் பண்ணுவோம். ஹலோ சூர்யா சார், சொல்லுங்க, என்ன ஃபோன் போட்டிருக்கீங்க? நான் கொஞ்சம் வெளியே இருந்தேன், ஃபோன் வந்து என் பெட்ரூம்ல இருந்தது. இதை வந்து எடுக்கலாம் பார்த்தா அதுக்குள்ள ரிங் கட் ஆயிடுச்சு. சொல்லுங்க சூர்யா சார். சரிம்மா பூமாரி, சரி சரி, ஒன்றும் இல்லை, சும்மா தான் ஃபோன் போட்டேன். அதான் என் ஃபோன் வந்து பேசினாங்களா அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி நிச்சயதார்த்தம் நின்றுச்சாமே உனக்கு, அதை பற்றி தான் சொன்னாங்க. சரி என்ன ஏதுன்னு விசாரிப்போன்ட்டு ஃபோன் பண்ணேன். என்ன பூமாரி ஆச்சு, ஏன் நிச்சயதார்த்தம் நின்று போச்சு? ஹோ சரி, அதுல இருந்து மீண்டு வரலாம்னு நினைச்சேன், திரும்ப திரும்ப அதையே பத்தி பேசுறீங்களா? சரி, நீங்க கேக்குறீங்க, அப்புறம் சொல்லாமல இருக்க முடியும்? அதான் சொல்லியிருந்தல, எங்க மாமா வேற ஒரு பொண்ணை லவ் பண்றாருன்னு. அதான் கடைசியில வந்து நான் அந்த மாதிரி வந்து பூமாரியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. என்ன பூமாரி சொல்ற, அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்ப சொல்றாரா? சரி, நீங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் பேசுறோம்ல, உங்க அம்மா உங்க அத்தை எல்லாரும் பேச சொல்லி கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல. ஏன் யாரும் சொல்லி ஏன் கேட்கலையா உங்க மாமா? சூர்யா சார், எல்லாரும் சொல்லி பார்த்துட்டோம். எங்க மாமானா கேட்கவே மாட்டாரு. எங்க அத்தை, எங்க மாமா, அப்புறம் எங்க பெரிய மாமாலாம் இருக்காங்களா அவங்க, எங்க அம்மா எல்லாரும் பேசியாச்சு. எவ்வளவு பேசினாலும் எங்க மாமா ஒத்துக்கவே மாட்டாரு. நான் அந்த ரம்யான்ற பொண்ணை தான் லவ் பண்ணேன், நான் அந்த ரம்யாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு. அதனால நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், துரோகம் பஸ் செய்ய மாட்டேன், பூமாரிக்கு வேற ஒரு பையனை நானே பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? ஏன் பூமாரி, நீங்க ஏதாவது பேசிருக்கலாம்ல, நீங்க ஏதாவது பேசுங்க உங்க மாமா கிட்ட. இந்த மாதிரி என்ன மாமா என்ன ஏமாத்துறீங்க, என்ன வந்து ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றீங்க, நானும் தானே உங்க மேல கல்யாணம் பண்ணிப்பேன் கல்யாணம் பண்ணிப்பேன் ஆசையா இருந்தேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே நீ?
சூர்யா சார், நான்லாம் எதுவுமே பேசல அவர்கிட்ட. எங்க வீட்டுல இருக்கவங்க தான் எல்லாரும் பேசுனாங்க. அதுக்கப்புறம் பேசிட்டு இந்த மாதிரி என்கிட்ட சொன்னாங்க, ஏண்டி இந்த மாதிரி சரவணன் சொன்னா கேட்க மாட்டான், நீ என்ன சொல்றேன்னு கேட்டாங்க. சரி, அதுக்கு என்னம்மா பண்ண முடியும், வீடு அப்படின்னு சொல்லிட்டேன் நானு. அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? எங்க மாமா என்ன தெரியுமா சொல்றாரு, இந்த வீடு வேணாம், எங்க அம்மா அப்பா யாருமே எனக்கு தேவையில்ல, அண்ணன் கூட தேவையில்ல, எனக்கு யாருமே தேவையில்ல, எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்றாப்பல. நான் என்ன பண்ண முடியும்?
சரி பூமாரி, ஆனதான் ஆயிப்போச்சு. சரி, இப்ப நீ என்ன முடிவு எடுத்திருக்கிற? அப்புறம் உன் நிலைமை என்னதான்?
என் நிலைமை என்ன? அதான் எங்க மாமா தான் என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்ல. நான் எங்க மாமாவை தான் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறேன், இப்போ வரைக்கும் அவரை தான் நினைச்சிட்டு இருக்கேன். அதனால எனக்கு வேற யார் மேலேயும் இன்ட்ரெஸ்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் கல்யாணம் ஆகாம இந்த வீட்லயே இருந்துட்டு வாழ்ந்துட்டு போயிடுறேன். எனக்கு கல்யாணமும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல.
என்ன பூமாரி, என்ன படிச்சவங்க மாதிரியா பேசுற நீ? கல்யாணமும் தேவையில்ல ஒண்ணும் தேவையில்லன்ற. இப்ப வேணா உனக்கு வந்து மனசு கஷ்டமா இருக்கிறதால இப்படி பேசுற. கல்யாணம் ஆகாம இருந்துட முடியுமா? அது உங்க வீட்டுல உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காம இருந்துருவாங்களா? என்ன பூமாரி நீ, உங்க வீட்டுல அதை பத்தி ஏதாவது பேசிருப்பாங்களே, நீ என்ன சொன்ன?
ஆமா பேசுனாங்க. எங்க அத்தை கூட என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி உனக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும் சொல்லு பூமாரி, நாங்க மாப்பிள்ளை பாக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, அதெல்லாம் இப்ப எனக்கு இந்த முதல்ல கல்யாணம் வேணாம் தான் சொன்னேன். அப்புறம் தான் அவங்க இந்த மாதிரி வற்புறுத்துனாங்க. சரி அத்தை, இன்னும் 2-3 மாசம் ஆகட்டும், இந்த மாதிரி வந்து சரவண கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொல்லியிருக்கேன்.
அதானே பார்த்தா, எப்படி உங்க வீட்டுல பேசியிருப்பாங்களே, நீ சொல்ல வேண்டியதானே உனக்கு மாப்பிள்ளை எப்படி இருக்கணும் ஏதா இருக்கணும், அவங்க மாப்பிள்ளை பாப்பாங்கல்ல. சரி, அது என்ன, அது உங்க மாமா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நீ கல்யாணம் பண்ணி பண்ற? ஏன் உங்க மாமாவுக்கு முன்னாடி நீ கல்யாணம் பண்ண மாட்டியா?
எல்லாம் ஒரு காரணம் தான் சூர்யா. இப்ப எங்க மாமா அந்த பொண்ணு ரம்யாவை கல்யாணம் பண்ணிக்க முடியாத நிலைமை வந்துன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நான் கூட திரும்ப எங்க மாமாவை கட்டிக்கலாம்ல, எங்க மாமா என்ன கூட கட்டிப்பாருல, அதனாலதான் வெயிட் பண்றேன். எங்க மாமாவுக்கும் அந்த பொண்ணு ரம்யாவுக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் கல்யாணத்தை பத்தி பேசுங்கன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல சொல்லியிருக்கேன்.
அட ச்சே, என்னடா அந்த பூமாரி இப்படி பண்றா, திரும்ப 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 அவங்க மாமாவை பத்தியே பேசுறா. நான் ஒரு வார்த்தை இந்த மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தனே, அந்த மனசுல வச்சிருக்காளா இல்லையா அந்த பூமாரி? நான் இவ்வளவு தூரம் பேசுறேன், ஏதாவது மசீரால பாரு, திரும்ப திரும்ப அவங்க மாமாவை பத்தியே பேசிட்டு இருக்கிறா. இவகிட்ட எப்படி சம்மதம் வாங்குறது? சரி, நாளைக்கு பொண்ணு கேட்டு வரலாமா அப்படின்னு கேட்கலான்னு பாக்குறேன். இந்த பூமாரினா திரும்ப திரும்ப அவங்க மாமாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற, எங்க மாமா கல்யாணம் ஆகலாம் நான் திரும்ப கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அதே இதுலயே தான் இருக்கிறா. எப்படி இவகிட்ட நான் பேசுறது? சுபா, எனக்கு என்ன கடவுளே இந்த சோதனை.
ஹலோ ஹலோ சூர்யா சார், லைன்ல இருக்கீங்களா இல்லையா? ஹலோ ஹலோ.
லைன்ல தான் இருக்க பூமாரி. அப்புறம் அப்புறம்
சொல்லுங்க, என்ன அப்புறம் அப்புறம் இருக்கிறீங்க? சொல்லுங்க, என்ன பேசணுமா பேசுங்க, ஏதாவது வெளிப்படையா பேசுங்க, சொல்லுங்க.
பூமாரி, உன்கிட்ட வெளிப்படையாவே பேசுறேன். நான் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தேன்ல, அதை பத்தி யோசிக்கவே மாட்டீங்க, என்னென்னமோ பேசுறீங்க தவிர அதை வந்து மனசுல நினைக்கிறீங்களா இல்லையா?
என்ன லெட்ரு?
ஐயோ என்ன பூமாரி, எந்த லெட்டர்ன்ற? அந்த லெட்டர் விஷயத்தையே மறந்துட்டியா நீ? லெட்டர்ல என்ன எழுதி இருக்கின்ற விஷயத்தை யோசிக்கிறியா இல்ல மறந்துட்டியான்னு பார்த்தா அந்த லெட்டர் கொடுத்ததே மறந்துட்டியா நீ? பூமாரி, என்ன பூமாரி இதெல்லாம்? எங்க வீட்டுக்கு வந்து தப்பா ஒரு கிஃப்ட் கொடுத்தா அது உள்ள ஒரு லெட்டர் இருந்ததுல, அதை பத்தி தான் கேக்குறேன்.
ஓ, அத பத்தி கேக்குறீங்களா நீங்க? ஆ ஆமா ஆமா, ஒரு லெட்டர் கொடுத்தீங்க.
என்னது? ஆமாமா, ஒரு லெட்டர் கொடுத்தீங்களா? பூமாரி, ஆனாலும் நீங்க பேசுறது என்னமோ வந்து தெரியாம பேசுற மாதிரி தெரியலையே, தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி பேசுற மாதிரி இருக்கு. என்ன பூமாரி, அதுக்குள்ளேயே மறந்துட்டீங்க? அப்படியே சுத்தமா அதை பத்தி ஞாபகமே இல்லாத மாதிரி பேசுறீங்க.
சூர்யா சார், ஆமா எனக்கு ஞாபகம் இல்லதான், நான் ஒன்னும் நடிக்கல, எனக்கு உண்மையாலுமே ஞாபகம் இல்லதான், எனக்கு ஞாபகம் வந்துருச்சு இப்ப. ஓகே ஓகே, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது. அதெல்லாம் இப்ப நீங்க எதுவுமே நினைக்காதீங்க, நான் தான் தெளிவா சொல்லிட்டேன்ல. அப்புறம் என்ன திரும்ப அதை பத்தி பேசுறீங்க?
என்ன என்ன தெளிவா சொல்லிட்டீங்க? புரியல.
சூர்யா சார், அதான் நான் சொன்னல, எங்க மாமாவுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் என்னோட கல்யாணம் பத்தியே நான் யோசிப்பேன்னு சொன்னேன்ல. எங்க மாமாவுக்கு முதல்ல கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து அதை பத்தி யோசிக்கிறேன். ஓகேவா?
ஆ, உங்க மாமாவுக்கு எப்ப கல்யாணம் ஆகுறது? நீங்க அப்புறமா எப்ப யோசிக்கிறது? அப்புறம் எங்க வீட்டுல நான் எப்ப யோசிக்கிறது? அப்பா, இதுக்கே ஒரு 2 வருஷம் ஆயிடும் போலயே. பூமாரி, இதெல்லாம் சரிப்பட்டு வராதே. நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன் பாரு, அதாவது வெளிப்படையாவும் இல்லாம மறைச்சு இல்லாம ஒரு விஷயம் சொல்றேன். நாளைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்? என்ன சொல்ல வரீங்க?
பூமாரி, அதெல்லாம் உன்கிட்ட இப்ப சொல்ல முடியாது. நாளைக்கு உங்க வீட்டுல ஒரு சர்ப்ரைஸ் நடக்கும் பாரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
என்ன சூர்யா சார் சொல்லுங்க, என்ன சர்ப்ரைஸ் அது இது சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, சொல்லுங்களேன்.
பூமாரி, அதெல்லாம் இப்ப நான் சொல்லல, நாளைக்கு உனக்கே புரியும் பாரு உங்க வீட்டுல நடக்கிறத பாத்துட்டு. அப்புறம் பேசுறேன் நானே. சரி, போன வைக்கிறேன்.
ஹலோ, சொல்லுங்க, என்னது சொல்லுங்க சூர்யா சார்.
நாளைக்கு அம்மாவையும் தங்கச்சியும் கூட்டின்னு போயிட்டு பொண்ணு கேட்க வேண்டியதான்.
என்ன என்னன்னு சொல்லாமலே சூர்யா சார் போனை கட் பண்ணிட்டாரு.
ஏம்மா, இந்த காய்கறி எல்லாம் எங்கம்மா வைக்கவா?
அப்படி ஓரமா இல்ல காய்கறி இறக்கி வைப்பா.
ஆ சரிங்க.
ஏ ராணியே, உள்ள ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன், இங்க வா. அண்ணி வாங்க, நீ எப்ப நீ வந்தீங்க? என்ன அண்ணன் அண்ணி சாயந்தரமா வருவீங்கன்னு பார்த்தா அதுக்குள்ளே வந்துட்டீங்க நீங்க மட்டும். என்ன அண்ணன் வரலையா? ஏ ராணி, ரெண்டு பேருமே இப்பயே வந்துட்டு சாயந்தரம் யாரடி சீரெல்லாம் எடுத்துட்டு வர்றது? சரி, என் வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு, நீ மட்டும் முன்னாடி போ, கூட மாட போய் ராணி கூட வேலை செய்ய, அங்க தனியா வேலை செய்வா, நீ போன்னாரு. நான் வந்துட்டேன், அண்ணன் வரலன்னு கேக்குறேன். ஆ சரிங்க நீ, சரிங்க நீ. அப்புறம் உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணலான்னு பார்த்தேன், என் ஃபோன் வந்து ரீசார்ஜ் இல்லாம கிடக்குது. அது கலைவாணி ஃபோனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்குதா. இது காய்கறி எல்லாம் வந்துருச்சு போலயே, எப்ப நீ வந்தது? ஆ அதெல்லாம் அப்பதான் எடுத்துட்டு வந்து இறக்கினே இருக்கிறாங்க. இத பத்தி கேக்குறது தான் நீ ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன். ஜாமான் வந்து இறங்கிச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. சமையல் பொருள் காய்கறி எல்லாம் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தா அது வந்து இறங்கிடுச்சா? அண்ணனே எல்லா வேலையும் செய்யறாப்லையா?
ஆமா ராணி, உனக்கு வேலை மிச்சம். உங்க அண்ணனே எல்லா செலவும் பண்றாப்ல. இதோ பாரு, இது இந்த பாத்திரத்துக்கெல்லாம் வாடகை கொடுக்கறது உங்க அண்ணன் தான். அந்த காய்கறி மளிகை சாமான்லாம் வாங்குறது உங்க அண்ணன் தான். உனக்கு வேலை ஈஸியா போயிடுச்சு. என்ன நீ கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுற மாதிரி இருக்குது. எனக்கு என் அண்ணன் செய்யறாரு, இதுல என்ன இருக்கு? செய்யட்டும் செய்யட்டும். சரி, நீ உள்ளார என்னதான் வேலை பண்ணி இருக்கிற? இன்னும் கொஞ்ச நேரத்துல சமைக்கிறதுக்கு ஆள் வந்துருவாங்க. இந்த வெங்காயத்தெல்லாம் உரிச்சு வச்சு சொல்லியிருக்காங்க, பூண்டெல்லாம் உரிக்க சொல்லியிருக்காங்க. நீ மாட்டு உள்ள என்னத்தான் உலாத்தி கிடக்குற சொல்லு. பூலாம் வாங்கி வச்சியா? பூலாம் கட்டுறது இல்ல சாயந்தரம் ஃபங்க்ஷனுக்கு? அதெல்லாம் வாங்கி வச்சுட்டா நீ. சரி சரி, உள்ளார என் மாமியார் கேள்வி வந்திருக்குதே, அதுதான் டீ போட்டு கொடுத்துட்டு வரேன் நானு. அதுக்குள்ளே நீ வந்துட்ட. சரி சரி, நாம பூண்டெல்லாம் உரிக்க ஆரம்பிச்சிருவோம். பூலாம் வாங்கி வச்சுட்டா நீ. சரி கட்டுவோமா? அடியாத்தி, இது என்ன கூத்தா இருக்குது? அன்னிக்காரி வந்திருக்கிற, ஒரு டீ காஃபி கொடுக்கல, உன் மாமியாருக்கு மட்டும் டீ கொடுத்துட்டு என்ன வா பூ கட்டலாமா காய்கறி அறியலாமான்னு கூப்பிடுற நீ. ஐயோ அண்ணி, ஏன் அண்ணி இதுக்கெல்லாம் கோச்சுக்கிறீங்க? சரி சரி வாங்க, உங்களுக்கு டீ கொடுக்குறேன், வாங்க உள்ள வாங்க. என்ன பண்றது, டீ காஃபி தண்ணி கூட கேட்டு வாங்குறதா இருக்குது. அட வாங்க நீ. நான் என்ன வேலை செய்யறதுக்கு இருக்கிறேன்? என் புருஷன் கிட்ட சொன்னேன் அனுப்பாதீங்க அனுப்பாதீங்க, நான் போக மாட்டேன் சொன்னேன், வலுக்கட்டாயமே என்ன அனுப்பிட்டாரு. இங்க வந்து பாத்தியா, இந்த ராணி என்ன வந்தவொடனே வேலை செய்ய கூப்பிடுது. ஒரு டீ கொடுக்காம அவங்க மாமியாருக்கு மட்டும் டீ கொடுத்துக்கிட்டு என்ன வந்தவொடனே வேலை செய்ய கூப்பிடுது பாரு. ஏய் ராணி, நீ மட்டும் ஈஸியா பூண்டை எடுத்துக்கிட்ட, என்கிட்ட வெங்காயத்தை தள்ளிட்டியா? இத பாரு, உரிக்கவே முடியல, கண்ணுல தனி தனியா வருது, கண்ணெல்லாம் எரியுதுடி. அண்ணி நான் என்ன சொன்னேன், எதை உரிக்கிறீங்கன்னு கேட்டப்ப உங்ககிட்ட கேட்டு தானே வெங்காயத்தை கொடுத்தேன், இல்ல நானே உரிச்சிருப்பேன், நீங்க தானே வெங்காயம் உரிக்கிறேன்னு சொன்னீங்க. ஆமா சொன்னேன். சரி, பூண்டு உரிக்கிறதுக்கு கொஞ்சம் நகை தேவைப்படுமே, நம்ம கிட்ட கொஞ்சம் நகை கம்மியா இருக்குதே சொல்லிட்டு உன்கிட்ட கொடுத்தேன். இந்த வெங்காயம் என்னால உரிக்க முடியலையே, ஒரு மாதிரி கையெல்லாம் நம்ம நம்ம அரிக்கிற மாதிரி இருக்குது. அண்ணி எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க வெங்காயத்தை கொடுத்தாலும் நான் உரிப்பேன், இல்ல நீங்க பூண்டு எடுத்துக்கங்க, நான் வெங்காயம் உரிக்கிறேன், கொண்டாங்க. இல்ல இல்ல இருக்கட்டும் ராணி, நான் வெங்காயத்தையே உரிக்கிறேன். அண்ணி அண்ணி பிரியாவுக்கு தண்ணி அங்க உட்காந்து இருக்கிறாள், அந்த இடத்துல தண்ணி ஊத்திட்டு இந்த நிலங்கு வைக்கிறதெல்லாம் எங்க வைக்கிறது அண்ணி? இந்த இடத்துல செய்யலாமா இல்ல அந்த சமையல் பாத்திரம் இறக்கி இருக்கிறோமே அந்த இடத்துல செஞ்சிடலாமா? ராணி நீ அதை பத்திலாம் கவலைப்படாத, உங்க அண்ணன் வேற ஏற்பாடு பண்ணிருக்காப்ல. இந்த உங்க வீட்டுல ஒண்ணுங்க வந்து ஃபங்க்ஷன் நடக்க போறதில்ல, அங்க ஒரு 3 வீடு தள்ளி ஒரு சின்ன மண்டபம் மாதிரி ஒண்ணு இருக்குல்ல, அந்த இடத்துல ஹால் இருக்குல்ல பெருசா, அந்த இடத்துல ஃபங்க்ஷன் வைக்கிறதா அண்ணன் சொல்லியிருக்காரு. அம்மா என்னம்மா சொல்ற, அந்த மண்டபத்திலேயா ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க? அப்பா ஹாப்பி. நான் இன்னமும் இங்கதான் வைக்க போறாங்க, இந்த இடமே சரி வராது, எப்படி இங்கெல்லாம் போட்டோ எடுக்கிறதுன்னு நினைச்சேன். பரவாயில்லம்மா பரவாயில்ல, அப்பா நல்ல யோசனையா தான் பண்ணிருக்காரு. என்ன நீ என்ன சொல்ற, அந்த மண்டபத்துல வச்சிருக்காப்ல? ஐயோ அதுக்கெல்லாம் வாடகை கொடுக்கணுமே, 1 மணி நேரம் 2 மணி நேரம் மணிக்கணக்குல வாடகை கேட்பாங்களே அவங்க. ஏன் நீ இந்த மாதிரி பண்றாப்ல அண்ணன், இங்கேயே சிம்பிளா பண்ணிக்கூடாது?
பண்ணிக்கலாம் தான் நானும் சொன்னேன், அவரு கேட்கல. நான் என்ன பண்றது, வீட்லயே வச்சுக்கலான்னதுக்கு என்ன தெரியுமா சொல்றாரு? என் தங்கச்சி பொண்ணு ஒரே ஒரு பொண்ணு பிரியா, அவ வயசுக்கு வந்துக்கிறா, நான் என்ன இந்த வீட்லயே வைக்கிறது, அது வாடகை வீடாது, நான் மண்டபத்துல தான் வைப்பேன்னு சொல்லிட்டு அங்கதான் முடிவு பண்ணி பேசிட்டாப்லையா. சாயந்தரமா அங்க தண்ணி ஊத்திட்டு அப்படியே பிரியா வீட்டுக்கு நான் அங்க போயிட வேண்டியதான். எல்லாரையும் அங்கதான் வர சொல்லியிருக்காரு அண்ணன். அதானே அண்ணன் என்னைக்கு சொல்றதை கேட்டிருக்கு, எங்கன்னா இங்கே சிம்பிளா பண்ணலாம். சரி விடு, அதுவும் நல்லதாதான் போச்சு விடு. இங்கதான் எல்லாரும் இடிச்சுக்கினே ஒரே சங்கடமா இருக்கும், அங்கேயே வச்சுக்கலாம். அம்மா அப்ப வந்து சாப்பாடுலாம் எங்க போறது? சாப்பாடு இங்க தானே செய்யறாங்க, அப்புறம் சாப்பாடு எல்லாருக்கும் போறதெல்லாம் எங்க போறது? ஏய் கலைவாணி, சாப்பாடு அங்கேயே தான் போறது. பின்ன ஃபங்க்ஷன் முடிச்சிட்டு இங்கே வருவாங்க எல்லாரும். ஃபங்க்ஷன் முடிச்சிட்டு அங்கேயே சாப்பிடுற மாதிரியே அங்கேயே தான் சாப்பாடும் போறது. இங்க சமையல் செஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் சாயந்தரமா எடுத்துட்டு அங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அங்க சாப்பாடு போட்டு பரிமாறதான். ஆ சரிம்மா சரிம்மா. சரி, இதான் சரியான நேரம். இப்ப சும்மா அண்ணிக்கிட்ட பேசி பாப்போம். கலைவாணி நம்ம வீட்டுக்கு வரத பத்தி என்னதான் அண்ணி மைண்ட்ல வச்சிருக்குன்னு பாப்போம். அண்ணி சொல்லுமா ராணி, இப்ப என்ன உனக்கு சந்தேகம்? இப்ப வேற ஏதாவது சந்தேகம் வந்திருக்கா உனக்கு? சொல்லு. அண்ணி அது ஒண்ணுமில்ல, கலைவாணிக்கு வயசு ஏறிட்டே போகுது, கல்யாண ஏற்பாடு எதுவும் பண்ணலையா நீங்க? உங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு, அவளுக்கு வயசு ஏறிட்டா அப்புறம் பொண்ணுக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்லிட மாட்டாங்க. சீக்கிரமா கல்யாணத்தை ஏற்பாடுலாம் பண்ணலையா நீங்க? உங்களை பார்த்தா கல்யாண ஏற்பாடு பண்ற மாதிரியே தெரியலையே. அத்தை சும்மா இருக்க மாட்டீங்களா? ஏன் அத்தை இப்ப என் கல்யாணத்தை பத்தி பேசுறீங்க அம்மா கிட்ட? இருமா கலைவாணி, கொஞ்ச நேரம் இரு, உங்க அம்மா என்ன சொல்றான்னு பாப்பா. நான் என்ன சொல்றேன்னு எதிர்பார்க்கறேன் நீ? அப்ப கலைவாணி கிட்ட நீ ஏற்கனவே பேசிட்டேன்னு நினைக்கிறேன் அந்த கல்யாணத்தை பத்தி. என்கிட்ட நான் என்ன பதில் சொல்றேன்னு எதிர்பார்க்கறியா? நீ நினைக்கிறது மட்டும் நடக்காது ராணி. நீ என்ன நினைக்கிறேன்றது என்னால ஓரளவுக்கு யூகிக்க முடியாது. நீ என்ன எதிர்பார்க்கறியோ அது நடக்காது. அது மட்டும் அவ்வளவுதான், அதுதான் சொல்லுவேன் நானு. நான் எதுவுமே யோசிக்கல. நீ என்ன நீங்களா ஏதோ நினைச்சிட்டு பேசுறீங்க? நான் ஒண்ணுமே யோசிக்கலையே. என்ன காலகாலத்துல கல்யாணம் பண்ணாம என்ன வச்சிருக்கீங்களே வீட்டுல அப்படின்னு தான் நினைச்சேன், வேற ஒண்ணும் நினைக்கலையே நானு. ஏ ராணி, நீ யாரு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியாது. என்ன புரியுதா? அம்மா இது என்னம்மா புது டைலாக்கா இருக்கு? நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும் தான் சொல்லுவாங்க. நீ என்னம்மா வித்தியாசமா சொல்ற? ஏய் கலைவாணி, உனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் டைலாக், என்னை பொறுத்த வரைக்கும் இதான் டைலாக், ஓகேவா? ராணி யாருன்னு எனக்கு தெரியும், ஆனா என்னை பத்தி முழுசா ராணிக்கு தெரியாது. அததான் அப்படி சொல்ல வந்தேன். ஆமா நீ ஆமா, நீங்க சொல்றது ஒரு வகையில உண்மைதான். என்னை பத்தி உங்களுக்கு தெரியும், ஆனா உங்களை பத்தி எனக்கு தான் தெரியாது. என்ன பண்றது, நான் வெளியே எல்லாத்தையும் வெளிப்படையா பேசிடுறேன், நீங்க எதுவும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறீங்க, எதுவும் வெளியே பேசாம. அதனாலதான் உங்களை பத்தி என்ன புரிஞ்சுக்க முடியல என்னால. இது என்ன புதுசா இருக்குது? ஏன் ராணி, நீயா வெளிப்படையா எல்லாத்தையும் பேசுற? இந்த வேலை தானே என்கிட்ட ஆகாதுன்றது. நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், நீ தான் வந்து ஒரு விஷயத்தை இப்படி பேசுற அப்படி பேசுற. சரி, இப்ப நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன பத்தியா, அதையே நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். என்ன சொன்ன நீ? உன் பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் ஏற்பாடு பண்ண போறதா நினைச்ச? நீ என்ன மனசுல வச்சுக்கிட்டு நான் சொல்லவா? நீ என்ன நினைச்ச? உன் வீட்டுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்கலாம் அப்படின்னு தானே பேச வந்த நீ, கரெக்டா?
அண்ணி, ஆமா அண்ணி, ஆமா, உன்னையும் ஒத்துக்கிறேன் நானு. என் வீட்டுக்கு உன் பொண்ணு மருமகளா வரணும்னு ஆசைப்படுறேன். என்ன சொல்ற நீ? என் பையன் சக்திக்கு உன் பொண்ணை கொடுப்பியா நீ? சொல்லு, நேரடியாவே கேட்கறேன் நானு. இப்ப நீ வெளிப்படையா மனசு விட்டு பேசு பாக்கும். சரி, அதுக்கு என்ன, மனசு விட்டு நேரடியா தானே பேசணும். என் வீட்டு பொண்ணை பெரிய பணக்கார வீட்டு பையனுக்கு தான் கொடுப்பேன் நானு. உன் வீட்டுக்கு நான் கொடுக்க மாட்டேன், புரியுதா? உன் பையன் என்ன வேலை வெட்டி செய்யறான், அவன் என்ன சம்பாரிச்சுக்கிறான்? நீங்க என்னதான் பெருசா இருந்துட்டீங்க? வாடகை வீட்டுல தான் இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு வேளை அடுத்த வேளை சோத்துக்கு வந்து நீ போய் வேலைக்கு போனாதான் அடுத்த வேளை சோறு. நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கீங்க. நான் முன்ன வந்து நான் போய் பார்க்கலையா நீ எங்க கடன் வச்சிருக்கேன்னு? இப்படி இருக்கும்போது என் பொண்ணை எப்படி உன் வீட்டுக்கு காட்டி கொடுப்பேன்? நீ ஏன் சொல்லு. ஆ சரிங்க அண்ணி, ஏதோ ஒரு வழியா உண்மையே மனசு விட்டு பேசிட்டீங்க. வேற ஏதாவது சொல்லி சமாளிப்பீங்களோன்னு பார்த்தேன். நான் ஆல்ரெடி நீ கலைவாணி கிட்ட பேசிட்டேன் நானு. கலைவாணி இதைத்தான் என்கிட்ட சொன்னான். சரி, நீ என்ன சொல்றேன்னு பார்த்தேன். சரி சரி, அந்த டாபிக் அப்படியே விட்டுருவோம். அம்மா அம்மா, அத்தை என்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி முன்கூட்டியே பேசினாங்க. நானும் சொல்லிட்டேன் அத்தை கிட்ட, அத்தை நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னா உங்க பையன் நல்ல வேலைக்கு போயிட்டு மாசம் ஓரளவுக்கு குடும்பத்தை நடத்துற அளவுக்காக சம்பாதிக்கணும், உங்களுக்கு ஒரு சொந்த வீடு இருக்கணும், ஓரளவுக்கு வசதியா இருந்தீங்கன்னா நான் வந்து உங்க வீட்டுக்கு மருமகளா வரேன் அத்தை அப்படின்னு நான் வெளிப்படையா சொல்லிட்டேம்மா. நீ அதனால எதுவும் நீ வந்து மனசுல எதுவும் வச்சுக்காத, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேம்மா. அப்புறம் என்ன, கரெக்டா தான் பேசியிருக்கிறேன். சரி ராணி, நீ எதிர்பார்த்த மாதிரி என் பொண்ணு உன் வீட்டுக்கு மருமகளா வரணும்னா இந்த கலைவாணி சொன்னா பாரு, அந்த மாதிரி நடந்ததுன்னா என் பொண்ணு உனக்கு தாராளமா நான் கட்டி கொடுக்குறேன், ஓகேவா? அந்த மாதிரி ஆளியே வேலை செய்ய சொன்னா எல்லாம் கதை பேசின்னு உட்காந்து இருக்கீங்களா? ஒரு விசேஷ வீடாச்சே, சுறுசுறுன்னு ஒரு வேலையை செய்வோம், அப்படி இப்படின்னு ஓடுவோம் ஆடுவோம்னு இல்லாம ஒரு இடத்துல உட்காந்துக்குன்னு வெங்காயம் உரிக்கிற, பூண்டு உரிக்கிற, பூ கட்டுறேன்னு சொல்லிட்டு கதையா பேசின்னு உட்காந்து இருக்கீங்க. கதை அடுத்து எம்மா வேலை இருக்குது, தண்ணி ஊத்துறதுன்னா அவ்வளோ சுலபமான காரியமா அது? நீ எவ்வளோ ஏற்பாடு பண்ண வேண்டியது இருக்கு தெரியுமா ராணி? உனக்கு என்ன தெரிய போகுது? உனக்கு ஒரு மண்ணும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. உன்னெல்லாம் என் பையனுக்கு கட்டி இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வந்த பாரு, என்ன சொல்லணும்? வந்துருச்சு இந்த கேள்வி. இது யார் இப்ப கூட்டம் இது வந்துருச்சு இங்க வந்து வேலை செய்யலையா கதை பேசுறாங்களா? இதுக்கு என்ன நம்ம கதை பேசலாம்? ஐயோ ஐயோ ஐயோ, இப்படிலாம் பொச்சரிப்பு பொறாமலாம் இருக்கக்கூடாது. வேலை செய்யறவங்க செய்ய மாட்டாங்க. வந்து இங்க நின்று என்ன கதை பேசுது பாரு. நல்ல வேளை 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா வந்து என் உயிரை வாங்கியிருக்கோம். 2-3 நாள் நான் நல்லா ஜாலியா இருந்தேன் பிரியா கூட. இன்னைக்கு வந்து காலையிலேயே வந்து உட்காந்துக்குது பாரு. என் போன்ல போட்டது தப்பா போச்சு. போன் கேட்டிருந்தாப்பே கொடுத்துருக்கூடாது மாமா கிட்ட. எங்கேயாவது கேள்வி வராமலே இருந்திருக்கலாம். சே, இதை பார்த்தாலே எனக்கு எரிச்சல் ஆகுது. அது மூஞ்சி ஆளும் பாரு. இதனாலதான் அத்தை இந்த கேள்வியை பத்தி விட்டுறாங்க போல. எங்கேயோ போய் பொண்ணு வீட்டுல உட்காந்துட்டு இங்க வந்து என்னென்ன பேசுது பாரு. பாப்பா, இன்னைக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே கிளம்பி ஓடட்டும் அந்த கேள்வி.